சும்மா இருந்தால் போர் அடிக்குதுன்னு தைக்கலான்னு வந்தா இது அதை விட ரொம்ப போர் ஆகுது. என்ன பண்ணலாம்? நம்ம தான் புதுசாக ஒரு சிம் வாங்கியிருக்கோம்ல, அந்த நம்பர் அவருக்கு தெரியாதுல்ல, அதுலேருந்து கால் பண்ணி அவர் இன்னைக்கு ப்ராங்க் பண்ணிடுவோம்.
ஹலோ.
ஹலோ டார்லிங், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, யாருங்க நீங்கள்? சும்மா டார்லிங் கீலிங்னு சொல்கிறீங்க.
என்னடா என்ன யாருன்னு தெரியலையா?
தெரியலையே.
என்னப்பா டார்லிங்கன்ற வாடா போடான்ற இவ்வளோ உரிமையாக கூப்பிடுறேன், என்னப்பா யாருன்னு தெரியலன்ற?
இல்லை, இப்போ நீங்கள் யாருன்னு சொல்கிறீங்களா இல்லை ஃபோனை வைக்கவா நான்?
ஏய் ஃபோனை வைக்காத, நான் தான் பூஜா, என்ன தெரியலையாடா?
ஏய் பூஜா செல்லம், நீயா? உன் வாய்ஸ் கேட்கும் போதே லைட்டாக டவுட் இருந்தது எனக்கு. சரி சரி, இப்போ நம்ம பேச வேணாம், வீட்டில் இருக்கேன், பொண்டாட்டி பேயும் வீட்டில் தான் இருக்கிறா. ஏதாவது கேட்டுட்டா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும். நம்ம அப்புறமா பேசுவோம், என்ன வச்சிடவா?
வச்சிரு வச்சிரு.